வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில அடுத்தவங்க தோள் மேல ஏறி நின்னு தன்னை உயர்ந்தவன்னு காமிச்சுக்கிறத விட தனிச்சு நின்னு தன்னோட உண்மையான உயரம் இதுதான்னு யார் ஒருத்தன் இந்த உலகத்துக்கு காட்டுறானோ அவன் தான் உண்மையாவே தைரியசாலி, தன்னம்பிக்கை இருக்கிறவன் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேர் நான் வாழணும் அப்படின்னா அடுத்தவனை அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன் அப்படிங்கிற மனநிலையில இங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட மனுஷங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், என் வாழ்க்கைய நான் எப்படித்தான் முன்னேற்றத்துக்கு கொண்டு போறதுனே தெரியல அப்படின்னு இங்க தடுமாறி போய் உட்கார்ந்துருக்கவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோவோட முடிவுல உங்களுக்கு மிகப்பெரிய மன நிறைவும் நிம்மதியும் கிடைக்கும் அப்படின்னு நான் வந்து அடிச்சு சொல்றேங்க. சோ வீடியோவை கண்டினியூவா ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு பாத்தீங்களா, அது ஏன் வருது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரச்சனைகள் வரும்போது ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு உட்காராதீங்க. அழுதுட்டு மூளையில போய் ஏண்டா எனக்கு பிரச்சனை வந்துருச்சேன்னு மனசு உடைஞ்சு போய் உட்காராதீங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை வர்றது உங்களை செதுக்கிறதுக்கு தானே தவிர உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு கிடையாதுங்க. என்னைக்குமே பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருங்க. நீங்க எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சிதஞ்சு போக மாட்டீங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை வெல்லக்கூடிய தகுதி இந்த தோல்விக்கே இருக்கும்போது அந்த தோல்வியவே வெல்லக்கூடிய தகுதி உங்களுக்கு ஏன் இருக்காதுன்னு யோசிச்சு பாருங்க. எந்த சூழ்நிலையிலையும் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க எப்போதுமே உங்களுடைய அடையாளத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுத்து வாழாதீங்க. வாழக்கூடிய இந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ பழகுங்க. அடுத்தவங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா கடைசியில உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. தேவைப்படும் போது கண்டிப்பா நீங்க தேடப்படுவீங்க. அது வரைக்கும் பொறுமையா அமைதியா உட்காருங்க. உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் என்னைக்குமே குறைஞ்சு போகாது. முந்திரி கொட்டை மாதிரி நீங்களா ஒரு ஒரு இடத்துலயும் போய் மூக்க நுழைச்சிங்கன்னா அந்த இடத்துல உங்களுடைய மரியாதை கண்டிப்பா குறையும். முடிஞ்ச வரைக்கும் அமைதியா இருங்க. உங்களுக்கான மதிப்பு உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னைக்குமே ஒரு இடத்துல கட்டளையிட விரும்பக்கூடிய ஒருத்தன் என்னைக்குமே அடுத்தவங்க முன்னால பணிஞ்சு போகிறதுக்கு, அடிபணிஞ்சு போகிறதுக்கு கத்துக்கணும். அடிபணிஞ்சு போகணும் அப்படின்னா அடிமையா இருக்கணும்னு சொல்ல கிடையாதுங்க. பணிவோட அன்போட இருக்கிற யார் ஒருத்தன் பழகிக்கிட்டானோ அவனுக்கு தான் கட்டளை இடக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே தன்னால தேடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. நடுங்கி நடுங்கி வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வாழ்க்கையில நாடு இல்லாதவன் கூட நம்மள நசுக்கி தூக்கி போட்டுருவான் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்க மேல தப்பு இல்ல அப்படின்னா யாருக்கும் பயப்படாதீங்க. நடுங்கி போய் யாருக்கிட்டையும் நீங்க யார் முன்னாலையும் கை கட்டி நிக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்க மேல தப்பு இல்லாத வரைக்கும் எதுக்கும் அடிபணிஞ்சு போகாதீங்க. யார் முன்னாலையும் நடுங்கி போய் நிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய வெற்றிக்கு வழி உங்க கிட்டயே தாங்க இருக்குது. முயற்சி தான், உங்ககிட்ட நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி தான் உங்களுடைய வெற்றியை முடிவு பண்ணுது. அதனால என்னைக்குமே யாருக்கிட்டையும் அடுத்தவங்க கிட்ட அது கிடைக்குமா இது கிடைக்குமா அவங்களால ஒரு உதவி கிடைக்குமான்னு என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. உங்களால முடிஞ்ச முயற்சியை பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்களை தேடி வருங்க. இங்க மூச்சு விடுறவன் எல்லாம் மனுஷன் கிடையாதுங்க. முயற்சி பண்றவன் தான் மனுஷன். உண்மையான மனுஷன் அவன் தான். சோ உங்களோட வாழ்க்கையிலயும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு இலக்க வச்சுக்கோங்க. கண்டிப்பா அதுக்காக போராடுங்க, முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்துக்கோங்க. ஒண்ணுமே இல்லாத நான் வந்து இந்த இலக்கை வச்சிருக்கேன், அது அடைஞ்சிட முடியுமா, கனவு கண்டுட்டே தூங்கிட்டே இருந்துமா முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாதுங்க. அதுக்கான முயற்சியை எடுங்க. கண்டிப்பா உங்களோட இலக்கு உங்களை கையில வந்து நிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நாளைக்கு நல்ல விஷயங்களை செஞ்சுக்கலாம் அப்படின்னு யார் ஒருத்தன் தள்ளி போடுறானோ அவன் மிகப்பெரிய முட்டாள் அப்படிங்கிறது தான் உண்மை. அறிவு இருக்கிறவன் என்ன தெரியுமா பண்ணிருப்பான், நேத்தே அந்த நல்ல விஷயத்த செஞ்சு முடிச்சிருப்பான். என்னைக்குமே நிகழ்காலத்தை யார் ஒருத்த சரியா பயன்படுத்திக்கிறானோ அவனுக்கு தான் எதிர்காலம் நல்ல விஷயத்த கொடுக்கும். அவனுக்கு வந்து எதிர்காலம் அவனை வரவேற்றுக்கிட்டு வந்து நிற்கும். சோ நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு என்னைக்குமே எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. நாளைக்கு அப்படிங்கிறது கனவா கூட இருக்கலாம். அதனால இன்னைக்கு தூங்கி நாளைக்கு எழுந்திருச்சாதான் நிலை. அதனால நாளைக்கு அப்படின்னு எந்த விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. இங்க எல்லா தெய்வத்தையும் வேண்டுறோம். ஊர்ல இருக்கிற எல்லா சாமியையும் போய் விழுந்து விழுந்து கும்பிடுற ஒருத்தன் தான் மேல நம்பிக்கை வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவனை எப்பேற்பட்ட தெய்வம் வந்தாலும் யாராலையும் காப்பாத்தவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. தெய்வத்தை கும்பிடுறது, சாமி நம்பிக்கை வைக்கிறது தப்பே கிடையாதுங்க. அதே மாதிரி நம்ம மேல நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்ம மேல ஒருத்தனுக்கு தன்னம்பிக்கை இருந்தா மட்டும்தான் எல்லா கடவுளும் நமக்கு மனசு வைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ உங்களை யாராலையும் காப்பாத்தவே முடியாது. நீ வந்து கடவுளை மட்டும் கும்பிட்டுட்டு உங்களை நம்பாத இருந்தீங்கன்னா. அதே மாதிரி உங்களை தப்புக்கு அடுத்தவர் மீது என்னைக்குமே பழி போடாதீங்க. நீங்க தப்பு பண்ணிட்டு அவன் தான் என் தப்புக்கு காரணம், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு யாருமே இங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அப்படி ஒத்துக்காத இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க என்னைக்குமே வாழ்க்கையில அவங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவே ஏற்படாது. அதனால ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது சகஜம்தான். எல்லாரோட வாழ்க்கையிலயும் தப்பு பண்றது சாதாரண விஷயம்தான். அந்த தப்பை திருத்திக்கிறவன் தான் மனுஷன். சோ அந்த தப்ப நான் பண்ணவே கிடையாது, அவன் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு அடுத்தவங்க மேல என்னைக்கு நீங்க பழிய தூக்கி போடுறீங்களோ அன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில எந்த மாற்றமும் நிகழப்போவது கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில என்னைக்கு எந்த சூழ்நிலையில உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கீங்களோ அப்பவே ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க ஏதோ தப்பான வழியில போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத உறுதி பண்ணிக்கோங்க. சோ சரியான வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லா இடத்துலயும் ஏடாகுடமான பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை சமாளிச்சுக்கிட்டு போறதுதான் இந்த வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி. உங்ககிட்ட இருந்து விலகி இருக்கிற விரும்புறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள போய் வற்புறுத்தி நான் வந்து உண்மையாவே உன் மேல அன்பு வச்சிருக்கேன், என் மேல நீ பாசம் காட்டு அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன் சொல்றேன்னா, அவங்களோட அன்பை நீங்க எப்படித்தான் வந்து அடிச்சு புடுங்குனீங்கனாலும் மறுபடியும் உங்களுக்கு அந்த அன்புனால எந்த பயனும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க பிரச்சனைகளுக்கு காரணமே ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, யோசிக்காம எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சிடுறது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுவுமே செய்யாம கடைசி வரைக்கும் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு யோசனையிலே இருக்காங்க பாத்தீங்களா. இதுதான் ரெண்டாவது பிரச்சனைக்கு காரணம். சோ எல்லா விஷயமும் செய்யுங்க, செய்யறதுக்கு முன்னால தெளிவா யோசிச்சுட்டு சிந்தனை பண்ணிட்டு இதனால இந்த பிரச்சனை வருமா அப்படின்னு முன்னாலேயே யோசிச்சுட்டு செய்யுங்க. ஒருவேளை அதை செய்ய ஆரம்பிச்சுட்டீங்க அப்படின்னா எதுக்காகவும் யோசிக்காதீங்க, தைரியமா செஞ்சு முடிச்சிருங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு வெற்றியில தான் கொண்டு போய் விடுங்க. எவ்வளோ பெரிய கவலையை கூட சில நேரங்கள்ல நம்மளால மறந்துட முடியுது. ஆனா ஒரு சிலர் நமக்கு தந்த அந்த காயங்களையும் அந்த காயத்தினுடைய வலிகளையும் நம்மளால மறக்கவே முடியறது கிடையாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. உங்களுக்கு பிடிக்காததை செஞ்சு இங்க எல்லாருக்கிட்டையும் நல்லவன் அப்படிங்கிற பேரு வாங்குறதை விட உங்க மனசுக்கு விரும்பின செயலை செஞ்சு கெட்டவன்னு பேர் வாங்கிட்டு போயிடுங்க, தப்பே கிடையாதுங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க வாழவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க உருண்டு ஓடும் மாதங்களும் வருஷங்களும் என்னைக்குமே உங்களை வளர்த்து விடாது, தூக்கி விடாது. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க பெற்ற காயங்களும் வலிகளும் அவமானங்களும் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்களுக்கு ஒரு பாடமா வந்து நிற்கும். அதுதான் உங்களோட வாழ்க்கையில உங்களை வளர்த்து விடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்த பத்தி நாம யோசிக்கணும்னா அந்த விஷயத்துக்கு முதல்ல ஒரு தகுதி இருக்கணும், அதுக்கு வந்து ஒரு மதிப்பு இருக்கணும். தகுதியே இல்லாத ஒரு விஷயத்த பத்தி உங்க மைண்ட்ல போட்டு குழப்பிக்கிட்டு வந்து தேவையில்லாத உங்க மனசை கெடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. சோ நீங்க ஒரு விஷயத்தை யோசிக்கணும், அதுக்காக கவலைப்படணும் அப்படின்னா அதுக்கு தகுதி இருக்கணும் அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத எல்லா விஷயத்துக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா சின்ன விஷயமா இருக்கும், அதுக்கெல்லாம் உட்கார்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஐயையோ என் ஃபேஸ்ல பிம்பிள்ஸ் வந்துருச்சே, ஐயையோ என் முடி கொட்டிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து கவலைப்படுறவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில நாம எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. அதை விட்டுட்டு சில்லியான விஷயங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய நேரத்தை வீண் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க யார் ஒருத்தருக்காக எது ஒண்ணுக்காக நீங்க சமரசம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அன்னைக்கு நீங்க சமரசம் செய்ய ஆரம்பிச்சுட்டீங்களோ, நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போதே நீங்க உங்களுடைய நிலைமையை இழக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களையே நீங்க இழக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ அடுத்தவங்களுக்காக எல்லாத்தையும் மாத்திக்கலாம் எல்லாத்தையும் மாத்திக்கலாம்னா கடைசி வரைக்கும் உங்களுக்காக நீங்க என்னதான் வாழ போறீங்க யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ பழகிக்கோங்க. எதையுமே புரிஞ்சுக்காத கூட்டத்துல நம்ம நடுவுல நின்னு வாழ்றதை விட தனிமை எவ்வளவோ அழகானது, மேலானது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நீங்க தனியா இருங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. தனிமை எவ்வளவோ மேலானது. ஒரு சிலர் கூடலாம் நின்னு எப்ப பார்த்தாலும் நொட்டம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கூடலாம் இருக்கிறத விட தனிமையில இருக்கிறது எவ்வளவோ மேல் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, ஒரு பொண்ணு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, அக்கா என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு, வேற ஒரு பொண்ணு கூட போன் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதை நான் வந்து புடிச்சு கேட்டதுக்கு எனக்கு அவனும் தான் வேணும், எனக்கு நீயும் தான் வேணும் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு 2 குழந்தைங்க இருக்குது, என் குழந்தைய விட்டுட்டு என்னால வர முடியல. என் மாமியார் கிட்ட போய் இதை பத்தி சொன்னா என்னோட ஹஸ்பண்டுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, என்ன பண்றதுனே தெரியலன்னு அந்த பொண்ணு வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுக்கு யாரும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. இது அந்த பொண்ணுக்கு மட்டும் கிடையாதுங்க. இங்க நிறைய பெண்களோட வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. என்னோட கணவர் என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, என் வீட்டுல இருக்கிறவங்க யாருமே என்னை ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க, என் குழந்தைங்க கூட என்னை எடுத்தெறிஞ்சுதான் பேசுறாங்க அப்படின்னு இங்க நிறைய பேர் புலம்புறது எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, யாரும் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க வாழ்க்கைய நீங்க வாழுங்க, சரியான பாதையில கொண்டு போங்க. என்னைக்குமே குறுக்கு வழியிலயோ தப்பான ஒரு வழியிலயோ என்னைக்குமே போகாதீங்க. குழந்தைங்களுக்காக கொஞ்சம் நீங்க பாக்குற, நான் வந்து என் குழந்தைங்களுக்காக தான் வந்து பாக்குறேன் அப்படின்னு அவங்க சொன்னது உண்மையாவே ஒரு தாய் பாசத்தினுடைய வெளிப்பாடா நான் பாக்குறேன். இங்க நிறைய பெற்றோர்கள், நிறைய பெண்கள் வந்து குழந்தைகளுக்காக குழந்தைங்களுக்காக அப்படின்னு எவ்வளவோ விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்காங்க. சோ நானும் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, நீங்க படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலையை தேட ஆரம்பிங்க. குழந்தைங்க வளர்ற வரைக்கும் தான் உங்களுக்கு சிக்கல் எல்லாமே இருக்கும். குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா, அவங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சுட்டாங்கன்னா உங்களுடைய கெரியரை நீங்க அமைச்சுக்கோங்க. உங்களுடைய தனித்துவத்தை நீங்க வந்து உங்களை வந்து வடிவமைச்சுக்கோங்க. யாரும் உங்களை மதிக்கணும் மதிப்பு கொடுக்கணும் அவசியமே கிடையாது. இந்த சமுதாயம் உங்களை மதிக்கும், சமுதாயம் உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும். அப்ப வந்து உங்க வீட்டுல இருக்கிறவங்க தன்னால உங்களை மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமா நீங்க வீட்டுல இருக்கிற பெண்களா இருந்தீங்க, எந்த வேலைக்கும் போகல, நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறேன்னு சொல்றீங்கன்னா, வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க எல்லாம் உண்மையாவே அவங்க வந்து சும்மா இருக்கிறாங்கன்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. அவங்க செய்யக்கூடிய வேலைகள் என்ன அப்படிங்கறத அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு வரைக்கும் காலையில எழுந்திருச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் குழந்தைங்களுக்காக, ஹஸ்பண்டுக்காக, வீட்டுல இருக்கிறவங்களுக்காக எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறது கூட நேரம் இல்லாம இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? வீட்டுல சும்மா தானே இருக்கிற, இதை கூட உன்னால எடுத்து வைக்க முடியாதா, இதை கூட செஞ்சு வைக்க முடியாதான்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அவங்க அவங்க சொல்றதெல்லாம் தயவு செஞ்சு காதுல கூட வாங்காதீங்க. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த மாதிரியான வார்த்தைகளை இந்த காதுல கூட வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா நாம என்ன வேலை செய்யறோம்னு நமக்கு மட்டும் தாங்க தெரியும், அவங்களுக்கு எல்லாம் தெரியவே தெரியாது. நீங்க என்ன சொன்னாலும் அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. புரிஞ்சுக்காத ஜென்மங்கள் கிட்ட நீங்க என்னதான் பேசினாலும் அது வந்து செவடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி தான். அது அவன் காதுல கேட்கவே கேட்காது. அதே மாதிரி உங்களை பத்தி நீங்க அவங்க கிட்ட புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க கிட்ட பேசுறாங்களா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லி பாருங்க. கேட்கலையா நீ பட்டு திருந்துன்னு சொல்லிட்டு விட்டுட்டு உங்க வேலையை நீங்க பாருங்க. உங்களுக்கான தனித்துவத்தை உருவாக்குங்க. உங்களால வேலைக்கு போக முடியலையா, வீட்டுல இருந்தே இன்னைக்கு எவ்வளவோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்துருச்சு. வீட்டுல இருந்தே நீங்க சம்பாதிக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்திக்கோங்க. உங்க கையில 10 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா யாருமே கண்டிப்பா உங்களை எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க. உங்களை மதிக்காத இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை கண்டிப்பா மாறுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம ஆல் அப்படிங்கிற அந்த பட்டனை வந்து அந்த இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்மளோட நோட்டிபிகேஷன், நம்ம போடுற எல்லா வீடியோவோட நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு வரும். கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து வேற ஏதாவது தலைப்புல வீடியோஸ் போடணும் அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.